enta info channel நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோவை பற்றி கமெண்ட் பண்ணுங்கள். எங்களின் புதிய வீடியோக்கள் பற்றிய தகவல் தெரிந்து கொள்ள எங்களோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் மேல்நிலை முதலாம் ஆண்டு வேதியியல் அலகு பத்து வேதிப்பிணைப்பு பாடத்தை பற்றிய வீடியோ தொகுப்பு பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் வேதிப்பிணைப்பு மற்றும் அதன் வகைகளான அயனி பிணைப்பு, சகப்பிணைப்பு மற்றும் ஈதல் சகப்பிணைப்பு, வேதிப்பிணைப்பு பற்றிய கோசல் லூயிஸின் அணுகுமுறை, என்ம விதி, லூயிஸ் புள்ளி அமைப்பை எழுதும் முறை, முறைசார் மின்சுமை, எட்டு எலக்ட்ரான் விதிக்கான விதி விலக்குகள் ஆகியவற்றை பற்றிய பாடக்குறிப்புகளை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வேதிப்பிணைப்பு ஒரு மூலக்கூறில் உள்ள அணுக்கள் அல்லது அயனிகளை பிணைத்து வைத்திருக்க காரணமான அணுக்களுக்கிடையேயான கவர்ச்சி விசையே வேதிப்பிணைப்பு எனப்படும். பொதுவாக வேதிப்பிணைப்பானது மூன்று வகைப்படும். அயனி பிணைப்பு, சகப்பிணைப்பு, ஈதல் சகப்பிணைப்பு ஆகியவை வேதிப்பிணைப்பின் வகைகள் ஆகும். வேதிப்பிணைப்பு பற்றிய கோசல் லூயிஸின் அணுகுமுறை. மந்த வாயுக்கள் பிற அணுக்களுடன் வினைபுரியாத அல்லது அரிதாக வினைபுரியும் தன்மை பெற்று மந்தத்தன்மையுடன் இருப்பதன் அடிப்படையில் இந்த கொள்கையானது உருவாக்கப்பட்டது. முழுமையாக நிரப்பப்பட்ட வெளிக்கூட்டு எலக்ட்ரான் அமைப்பினை மந்தவாயுக்கள் பெற்றிருப்பதால் அவைகள் அதிக நிலைப்புத்தன்மையினை பெற்றுள்ளன. மந்தவாயுக்களின் எலக்ட்ரான் அமைப்பை உற்று நோக்கும்போது N S two N P six என்ற வெளிக்கூட்டு எலக்ட்ரான் அமைப்பை பெற்றுள்ளது. அதாவது இணைதன் கூட்டுள்ள எஸ் மற்றும் பி ஆர்பிட்டால்கள் முழுவதும் நிரம்பியுள்ளன. சீர்மையான எலக்ட்ரான் அமைப்பை பெற்றுள்ளன. எனவே நிலைப்புத்தன்மை என்பது அதிகமாக இருக்கும். எனவே வினைபுரியும் திறன் என்பது மந்தவாயுக்களுக்கு குறைவாக இருக்கும். மந்தவாயுக்கள் தவிர்த்த பிற தனிமங்கள் தங்கள் வெளிக்கூட்டில் உள்ள ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட எலக்ட்ரான்களை இழத்தல், கமா ஏற்றுக்கொள்ளுதல் அல்லது பங்கிடுதல் மூலம் நிலைப்புத்தன்மை பெற முயல்கின்றன. எடுத்துக்காட்டாக சோடியமானது ஒரு எலக்ட்ரானை இழந்து சோடியம் நேர்மின் அயனி உருவாகிறது. இந்த எலக்ட்ரானை குளோரின் ஏற்றுக்கொண்டு குளோரின் எதிர்மின் அயனி உருவாகிறது. இதன் விளைவாக இரண்டு அணுக்களும் தங்களுக்கு அருகே உள்ள மந்தவாயுக்கள் நிலையான எலக்ட்ரான் அமைப்பை பெறுகின்றன. இவ்வாறு உருவான சோடிய நேர்மின் அயனி மற்றும் குளோரின் எதிர்மின் அயனி இவை இரண்டுக்கு இடையே உள்ள நிலைமின் கவர்ச்சி விசையால் பிணைக்கப்பட்டுள்ளன. இந்த கவர்ச்சி விசையானது வேதிப்பிணைப்பு, அதிலும் குறிப்பாக அயனி பிணைப்பு என அழைக்கப்படுகிறது. நேர்மின் அயனி மற்றும் எதிர்மின் அயனி இவை இரண்டிற்கும் இடையே உள்ள நிலைமின் கவர்ச்சி விசையின் காரணமாக உருவாகும் பிணைப்பானது அயனி பிணைப்பு என அழைக்கப்படுகிறது. அயனி பிணைப்பு சேர்மத்திற்கான ஒரு எடுத்துக்காட்டு சோடியம் குளோரைடு N A C L என்பது அயனி பிணைப்பு சேர்மத்திற்கான ஒரு எடுத்துக்காட்டு ஆகும்.
ஈரணு மூலக்கூறுகளான நைட்ரஜன், ஆக்சிஜன் போன்றவற்றில் அணுக்களுக்கிடையேயான எலக்ட்ரான்களின் பங்கீட்டினால் அவைகள் நிலைப்புத்தன்மையை பெறுகின்றன. என்ம விதி. ஒரு வேதி பிணைப்பில் ஈடுபடும் அனைத்து அணுக்களும் தங்களது இணைதன வெளிக்கூட்டில் எட்டு எலக்ட்ரானை பெறும் வகையில் தங்களுக்குள் எலக்ட்ரான்களை பரிமாற்றம் அல்லது பங்கீடு செய்து கொள்கின்றன. வேதி வேதிவினையின் போது எலக்ட்ரான்கள் பங்கீடு, பரிமாற்றம் அல்லது எலக்ட்ரான் இழத்தல் ஆகிய மூன்று செயல்கள் முறைகள் மூலம் இணைதன கூட்டி எட்டு எலக்ட்ரானை பெறுவது என்ம விதி என அழைக்கப்படுகிறது அல்லது எட்டு எலக்ட்ரான் விதி எனவும் அழைக்கப்படுகிறது. உதாரணமாக இரண்டு ஆக்சிஜன் அணுக்கள் இணைந்து ஆக்சிஜன் மூலக்கூறை உருவாகும் போது ஒவ்வொரு ஆக்சிஜனும் ஒரு ஜோடி எலக்ட்ரான், மொத்தம் இரண்டு ஜோடி எலக்ட்ரான்களை சமமாக பங்கிட்டு பங்கிடப்பட்டு இரட்டை பிணைப்பு உருவாகிறது. எனவே இந்த நான்கு எலக்ட்ரான் என்பது இரண்டு ஆக்சிஜன் அணுவிற்கும் பொதுவானது. இதேபோல் நைட்ரஜன் மூலக்கூறு உருவாகும் போது ஒவ்வொரு நைட்ரஜன் அணுவும் மும்மூ மூன்று எலக்ட்ரான்களை வழங்கி மொத்தம் ஆறு எலக்ட்ரான்களை சமமாக பங்கிடப்பட்டு மூன்று பிணைப்பை முப்பிணைப்பை இரண்டு நைட்ரஜன் அணுக்களுக்கிடையே முப்பிணைப்பை ஏற்படுத்துகிறது. லூயிஸ் புள்ளி வடிவமைப்பு. ஜி என் லூயிஸ் வேதிப்பிணைப்பு மற்றும் அணுக்களின் வெளிக்கூட்டில் காணப்படும் எலக்ட்ரான்களை குறிப்பிட்டு காட்ட ஒரு எளிய முறையினை அறிமுகப்படுத்தினார். அம்முறையானது லூயிஸ் புள்ளி வடிவமைப்பு என அழைக்கப்படுகிறது. இந்த முறையில், அதாவது லூயிஸ் முறையில், ஒரு அணுவின் எழுத்து வடிவ குறியீட்டினை சுற்றி அவற்றின் இணைதன எலக்ட்ரான்கள் சிறிய புள்ளிகள் மூலம் குறித்து காட்டப்படுகிறது. முதல் நான்கு எலக்ட்ரான்கள் அணு குறியீட்டின் நான்கு புறமும் நான்கு புள்ளிகளாக குறிக்கப்படுகிறது. ஐந்தாவது எலக்ட்ரான் முதல் எலக்ட்ரான் இரட்டையாகவும், ஆறாவது எலக்ட்ரான் இரண்டாவது எலக்ட்ரான் இரட்டையாகவும், ஏழாவது எலக்ட்ரான் மூன்றாவது எலக்ட்ரான் இரட்டையாகவும், எட்டாவது எலக்ட்ரான் நான்காவது எலக்ட்ரான் இரட்டையாகவும் குறிப்பிடப்படுகிறது. லூயிஸ் புள்ளி அமைப்பை எழுதும் முறை. மூலக்கூறில் உள்ள அணுக்களின் அமைப்பினை குறித்தல். பொதுவாக அதிக எலக்ட்ரான் கவர்த்தன்மையுடைய அணுவானது மையத்தில் குறிக்கப்பட வேண்டும். ஹைட்ரஜன் மற்றும் புளூரின் அணுக்கள் வடிவமைப்பின் இறுதி முனை பகுதியில் குறிக்கப்பட வேண்டும். இரண்டாம் படி, ஒரு மூலக்கூறில் அனைத்து அணுக்களின் இணைதன எலக்ட்ரான்களின் மொத்த எண்ணிக்கையினை கணக்கிடப்படுதல் வேண்டும். பல அணுக்களை கொண்ட அயனிகளை பொறுத்த வகையில் இணைதன எலக்ட்ரான்களை கணக்கிடும் போது அயனியின் மின்சுமையினையும் கருத்தில் கொள்ள வேண்டும். எதிர்மின் அயனிகளை பொறுத்தவரையில் இணைதன எலக்ட்ரான்களை எதிர்மின் அயனியின் மின்சுமையும் சேர்த்து கொள்ளப்பட வேண்டும். நேர்மின் அயனியை பொறுத்தவரையில் ஒட்டுமொத்த இணைதன எலக்ட்ரான் எண்ணிக்கையிலிருந்து நேர்மின் அயனியின் மின்சுமை கழிக்கப்பட வேண்டும். மூன்றாம் படி, மூலக்கூறின் அணு அமைவு அமைப்பில் அணுக்களுக்கிடையே ஒற்றை பிணைப்பை வரைதல்.
ஒவ்வொரு ஒற்றை பிணைப்பும் இரு இணைதன எலக்ட்ரான்களை குறிப்பிடுகின்றது. நான்காம் படி, மீதமுள்ள இணைதன எலக்ட்ரான்களை இரட்டைகளாக மூலக்கூறில் அனைத்து அணுக்களுக்கும் எட்டு எலக்ட்ரான்களை பெறும் வகையில் நிரப்பப்படுதல் வேண்டும். ஹைட்ரஜனை பொறுத்தவரையில் இரட்டை எலக்ட்ரான் பெறும் வகையில் பங்கிடப்படுதல் வேண்டும். தனித்த எலக்ட்ரான் இரட்டை பங்கிடுதல் அதிக எலக்ட்ரான் கவர்த்தன்மை கொண்ட அணுவில் தொடங்கி பின்னர் அதனைத் தொடர்ந்து மற்ற அணுக்களுக்கு பங்கிடப்படுதல் வேண்டும். ஐந்தாம் படி, அனைத்து அணுக்களும் எட்டு எலக்ட்ரான் விதியினை நிறைவு செய்கிறதா என்பதை சரிபார்த்தல் வேண்டும். எட்டு எலக்ட்ரான் விதியை நிறைவு செய்யவில்லை எனில் தனித்த இரட்டை எலக்ட்ரான்களை பயன்படுத்தி அணுக்களுக்கிடையே கூடுதல் பிணைப்புகளை உருவாக்குவதன் மூலம் எட்டு எலக்ட்ரான் விதியினை நிறைவு செய்ய வேண்டும். இவ்வாறு ஐந்து படிகளை பயன்படுத்தி கொடுக்கப்பட்டுள்ள ஒரு மூலக்கூறுக்கு லூயிஸ் புள்ளி வடிவமைப்பு நம்மால் எழுத முடியும். முறைசார் மின்சுமை. ஒரு மூலக்கூறு உள்ள தனித்த அணு ஒன்றின் இணைதிறன் எலக்ட்ரான்களின் எண்ணிக்கைக்கும் கமா லூயிஸ் அமைப்பில் அந்த அணுவிற்கு ஒதுக்கீடு செய்யப்பட்ட எலக்ட்ரான்களின் எண்ணிக்கைக்கும் இடையேயான மின்சுமை வேறுபாடே அம்மூலக்கூறில் அந்த அணுவின் முறைசார் மின்சுமை என அழைக்கப்படுகிறது. ஒரு அணுவின் முறைசார் மின்சுமை equal to N V minus N L plus N B by ரெண்டு என்னும் சமன்பாட்டை பயன்படுத்தி ஒரு அணுவின் முறைசார் மின்சுமை கணக்கிட முடியும். இங்கு என்வி என்பது தனித்த நிலையில் உள்ள அணு ஒன்றின் இணைதிறன் எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை குறிப்பிடுகிறது. என்எல் என்பது லூயி அமைப்பில் அணுவினை சுற்றி தனித்த இரட்டைகளாக காணப்படும் எலக்ட்ரான் எண்ணிக்கையை குறிப்பிடுகிறது. என்பி என்பது பிணைப்பு எலக்ட்ரான் இரட்டைகளின் எண்ணிக்கையை குறிப்பிடுகிறது. லூயிஸ் அமைப்பில் சிறந்த வடிவமைப்பை குறிக்கும் வடிவத்தினை பின்வரும் வழிமுறைகளை பயன்படுத்தி தெரிவு செய்யலாம். ஒரு மூலக்கூறிற்கு லூயிஸ் வடிவமைப்பு எழுதும்போது ஒன்றுக்கு மேற்பட்ட வடிவமைப்புகள் கிடைக்கின்றன. இவற்றில் சிறந்த வடிவமைப்பை முறைசார் மின்சுமையை பயன்படுத்தி சிறந்த வடிவமைப்பை நம்மால் தேர்வு செய்ய முடியும். முறைசார் மின்சுமையினை பெற்றுள்ள வடிவமைப்பினை காட்டிலும் அனைத்து முறைசார் மின்சுமையிலும் பூஜ்ஜியமாக உள்ள வடிவமைப்பு முன்னுரிமை பெறும். குறைவான முறைசார் மின்சுமை கொண்டுள்ள வடிவமைப்பானது அதிகமான முறைசார் மின்சுமை கொண்டுள்ள வடிவமைப்பை விட அதிக முன்னுரிமை பெறும். எட்டு எலக்ட்ரான் விதிக்கு விதிவிலக்காக அமையும் லூயிஸ் அமைப்புகள். இரண்டாம் வரிசை தனிமங்களை மைய அணுவாக கொண்டுள்ள மூலக்கூறுகளுக்கான லூயிஸ் அமைப்புகளை எழுதுவதற்கு எட்டு எலக்ட்ரான் விதி பயன்படுகிறது. சில மூலக்கூறுகளில் மைய அணுவானது அதனை சுற்றி எட்டு எலக்ட்ரான்களை விட குறைவான எண்ணிக்கையில் எலக்ட்ரான்களை பெற்றுள்ளன. சில அணுக்கள் எட்டு எலக்ட்ரான்களை விட அதிக எலக்ட்ரான்களை பெற்றுள்ளன. இதன் அடிப்படையில் எட்டு எலக்ட்ரான் விதிக்கான விதிவிலக்குகளை பின்வருமாறு மூன்று வகைகளாக பிரிக்கலாம். முதல் வகை, எலக்ட்ரான் குறை மைய அணுவை கொண்டுள்ள மூலக்கூறுகள், ஒற்றை எலக்ட்ரான்களை கொண்டுள்ள மூலக்கூறுகள், இணைதிறன் கூட்டினை விரிவாக்கும் தன்மையுடைய மூலக்கூறுகள் என எட்டு எலக்ட்ரான் விதிக்கு விதிவிலக்காக அமையும் மூலக்கூறுகளை மூன்று வகைகளாக வகைப்படுத்தலாம்.
எலக்ட்ரான் குறை மைய அணுவை பெற்றுள்ள மூலக்கூறுகள். எடுத்துக்காட்டு போரான் ட்ரைஃப்ளூரைடு. மைய போரான் அணுவானது மூன்று இணைதன எலக்ட்ரான்களை கொண்டுள்ளது. மேலும் ஒவ்வொரு ஃப்ளூரின் அணுவும் ஏழு இணைதன எலக்ட்ரான்களை பெற்றுள்ளது. லூயிஸ் வடிவமைப்பு எழுதும்போது பின்வருமாறு கிடைக்கிறது. மேற்கண்டுள்ள வடிவமைப்பில் போரான் அணுவினை சுற்றி ஆறு எலக்ட்ரான்கள் மட்டுமே உள்ளன. ஃப்ளூரின் உள்ளது ஒரு தனித்த இரட்டை மூலம் போரானிற்கும் ஃப்ளூரினுக்கு இடையே கூடுதலாக ஒரு பிணைப்பை ஏற்படுத்தும் போது பின்வருமாறு அமைப்பு கிடைக்கிறது. எனினும் மேற்கண்டுள்ள அமைப்பில் அதிக எலக்ட்ரான் கவர்த்தன்மையுடைய ஃப்ளூரினின் முறைசார் மின்சுமை நேர்மின் சுமையாக இருப்பதால் இந்த வடிவமைப்பு ஏற்கத்தக்கதல்ல. எனவே மைய போரான் எட்டு எலக்ட்ரான்களை நிறைவு பெறாமல் உள்ள லூயிஸ் வடிவமைப்பே சாத்தியமான ஒன்றாகும். இதேபோல் B E C L three, B E C L two போன்ற மூலக்கூறுகளும் எட்டு எலக்ட்ரான் நிறைவடையா வடிவமைப்பை கொண்டுள்ளன. ஒற்றை எண்ணிக்கையில் எலக்ட்ரான்களை கொண்டுள்ள மூலக்கூறுகள். சில மூலக்கூறுகள் மைய அணுவானது ஒற்றைப்படை எண்ணிக்கையில் இணைதன எலக்ட்ரான்களை பெற்றுள்ளது. எடுத்துக்காட்டு நைட்ரஜன் டை ஆக்சைடு மற்றும் நைட்ரிக் ஆக்சைடுகளில் அனைத்து அணுக்களும் முழுமையான எட்டு எலக்ட்ரான் அமைப்பை பெற்றிருப்பதில்லை. விரிவாக்கப்பட்ட இணைதன கூட்டினை பெற்றுள்ள மூலக்கூறுகள். கந்தக ஹெக்ஸாஃப்ளூரைடு கமா பாஸ்பரஸ் பென்டாகுளோரைடு போன்ற மூலக்கூறுகளில் மைய அணுவானது அவற்றை சுற்றி எட்டு எலக்ட்ரான்களை விட அதிக எண்ணிக்கையில் எலக்ட்ரான்களை பெற்றுள்ளன. இங்கு கூடுதல் எலக்ட்ரான் இரட்டைகள் இடம்பெறுவதற்கு மைய அணுவின் காலியான வெளி டி ஆர்பிட்டால்கள் பயன்படுத்தப்படுகின்றன. எஸ்எஃப் சிக்ஸ் சல்ஃபர் ஹெக்ஸாஃப்ளூரைடில் மையத்தில் உள்ள கந்தக அணுவினை சுற்றி ஆறு எலக்ட்ரான் இரட்டைகள், அதாவது பனிரெண்டு எலக்ட்ரான்கள் அமைந்துள்ளன. சல்ஃபரானது ஆறு ஃப்ளூரினுடன் ஆறு பிணைப்பை ஏற்படுத்துகிறது. ஒரு பிணைப்பிற்கு இரண்டு எலக்ட்ரான்கள் வீதம் மொத்தம் பனிரெண்டு எலக்ட்ரான்கள் சல்ஃபரின் இணைதன கூட்டில் காணப்படுகின்றன. இங்கு எட்டு எலக்ட்ரான்களை விட அதிகமாக உள்ள நான்கு எலக்ட்ரான் சல்ஃபரின் வெளி டி ஆர்பிட்டாலில் இடம்பெறுகின்றன. இதேபோல் பாஸ்பரஸ் பென்டாகுளோரைடில் பாஸ்பரஸ் ஆனது ஐந்து குளோரினுடன் ஐந்து ஒற்றை பிணைப்பின் மூலம் இணைக்கப்பட்டுள்ளது. இங்கு அதிகமாக உள்ள ஒரு ஜோடி எலக்ட்ரான் இரண்டு எலக்ட்ரான்களை பாஸ்பரஸின் வெளி டி ஆர்பிட்டாலில் இடம்பெறுகின்றன. வேதிப்பிணைப்பின் வகைகள். பிணைக்கப்பட்டுள்ள அணுக்களுக்கு இடையில் காணப்படும் இடையீட்டின் தன்மையை பொறுத்து வேதிப்பிணைப்பானது சகப்பிணைப்பு, அயனி பிணைப்பு, ஈதல் சகப்பிணைப்பு ஆகியவை வேதிப்பிணைப்பின் வகைகளாகும் என மூன்று வகைகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. சகப்பிணைப்பு, அயனி பிணைப்பு, ஈதல் சகப்பிணைப்பு என மூன்று வகைகளாக வேதிப்பிணைப்பானது வகைப்படுத்தப்பட்டுள்ளது. பொதுவாக உலோகங்கள் கமா அலோகங்களும் வினைபுரியும் போது அயனி பிணைப்புகள் உருவாகின்றன. எடுத்துக்காட்டு சோடியம் என்பது ஒரு உலோகம், குளோரின் என்பது ஒரு அலோகம். இரண்டும் வினைபுரிந்து சோடியம் குளோரைடு என்ற அயனி பிணைப்பு சேர்மத்தை உருவாக்குகின்றன.
அலோகங்கள் உருவாக்கும் சேர்மங்களில் சகப்பிணைப்பு காணப்படுகிறது. உதாரணமாக இரண்டு ஆக்சிஜன் அணுக்கள் இணைந்து ஆக்சிஜன் மூலக்கூறு உருவாகிறது. இரண்டு ஆக்சிஜன் அணுக்களுக்கிடையே, அதாவது ஆக்சிஜன் மூலக்கூறு உள்ள இரண்டு ஆக்சிஜன் அணுக்களுக்கிடையே இரட்டை பிணைப்பு காணப்படுகிறது. இந்த இரட்டை பிணைப்பானது சகப்பிணைப்பாகும். அயனி பிணைப்பு அயனிகளுக்கிடையே உள்ள நிலைமின்னியல் கவர்ச்சி விசையின் காரணமாக உருவாகக்கூடிய பிணைப்பு அயனி பிணைப்பு. அயனி பிணைப்பு சேர்மத்திற்கான எடுத்துக்காட்டு சோடியம் குளோரைடு. சகப்பிணைப்பு இணையும் இரண்டு அணுக்களுக்கிடையே ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட எலக்ட்ரான் இரட்டைகள் சமமாக பங்கிடப்படுவதால் அவைகளுக்கிடையே வேதிப்பிணைப்பு உருவாகிறது. இது சகப்பிணைப்பு என்று அழைக்கப்படுகிறது. ஹைட்ரஜனை போன்று இணையும் இரு அணுக்களுக்கிடையே ஒரே ஒரு எலக்ட்ரான் இரட்டை பங்கிடப்படுவதால் அவைகளுக்கிடையே ஒற்றை சகப்பிணைப்பு உருவாகிறது. ஹைட்ரஜன் மூலக்கூறில் இரண்டு ஹைட்ரஜன் அணுக்களுக்கிடையே ஒரு ஒற்றை பிணைப்பு மட்டும் காணப்படும். இரண்டு எலக்ட்ரான் இரட்டைகள் பங்கிடப்படுவதால் அவைகளுக்கிடையே இரட்டை பிணைப்பு உருவாகிறது. ஆக்சிஜன் மூலக்கூறில் இரண்டு ஆக்சிஜன் அணுக்களுக்கிடையே இரட்டை பிணைப்பானது காணப்படுகிறது. மூன்று எலக்ட்ரான் இரட்டை பங்கிடப்படுவதால் அவைகளுக்கிடையே முப்பிணைப்பு உருவாகிறது. நைட்ரஜன் என் டூ மூலக்கூறில் இரண்டு நைட்ரஜன் அணுக்களுக்கிடையே முப்பிணைப்பு காணப்படுகிறது. ஈதல் சகப்பிணைப்பு சில பிணைப்பு உருவாக்கத்தின் போது சகப்பிணைப்பு உருவாக்குவதற்கு தேவையான இரு எலக்ட்ரான்களையும் இணையும் இரு அணுக்களில் ஒரே அணுவே வழங்குகிறது. மேலும் இவ்வணு வழங்கும் இரு எலக்ட்ரான்களையும் இணையும் மற்ற அணுவுடன் சமமாக பங்கிடப்படுகிறது. இத்தகைய பிணைப்பானது ஈதல் சகப்பிணைப்பு என அழைக்கப்படுகிறது. பொதுவாக இரண்டு அணுக்கள் இணைந்து ஒரு மூலக்கூறு உருவாகும் போது ஒரே ஒரு அணுவே ஒரு ஜோடி எலக்ட்ரானை வழங்கி பிணைப்பை ஏற்படுத்துகிறது. இவ்வாறு உருவாகக்கூடிய பிணைப்பு ஈதல் சகப்பிணைப்பு என அழைக்கப்படுகிறது. அணைவு சேர்மங்களில் இத்தகைய பிணைப்பானது ஈதல் சகப்பிணைப்பானது காணப்படுகிறது. எடுத்துக்காட்டு அம்மோனியா மற்றும் B F three boron trifluoride இவை இரண்டிற்கும் இடையே காணப்படும் பிணைப்பானது ஈதல் சகப்பிணைப்பிற்கான எடுத்துக்காட்டு. அம்மோனியாவில் நைட்ரஜனானது ஒரு ஜோடி தனித்த எலக்ட்ரான்களை கொண்டுள்ளது. இந்த ஒரு ஜோடி எலக்ட்ரானை போரான் ட்ரைஃப்ளூரைடு உள்ள போரானிற்கு வழங்கி பிணைப்பை ஏற்படுத்துகிறது. எலக்ட்ரான் இரட்டை பிணைப்பிற்கு வழங்கும் அணு வழங்கிய அணு எனவும் மற்ற அணு ஏற்பி அணு எனவும் அழைக்கப்படுகிறது. வழங்கிய அணுவிலிருந்து ஏற்பி அணுவை நோக்கிய ஒரு அம்புக்குறியால் இப்பிணைப்பு குறித்து காட்டப்படுகிறது.